நம்மளுடைய சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன அட்வான்டேஜஸ்னா, நம்ம சைட்ல என்ட்ரன்ஸ் ரோடு வந்து 40 ஃபீட் ரோடு, 30 அடி, 24 அடி ரோடு. பெரும்பாலான சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 24 அடி, மேக்ஸிமம் 30 அடி ரோடு வந்து கொடுத்திருப்பாங்க. பட் நம்மளுடைய சைட்ல என்ட்ரன்ஸ் ரோடு உள் ரோட்ல 40 அடி ரோடு கொடுத்திருக்கோம். நல்ல வைட் ரோடு, 30 ஃபீட் 24 அடி ரோடு. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்குள்ளேயே பில்லாபாங் இன்டர்நேஷனல் ஸ்கூல் வருது. ஸோ இது வந்து Gated Community project. நம்ம சைட் சுத்திலும் கவர்டு வித் காம்பவுண்ட் வால் போட்டுருவோம். Cement road, street light, EB connection, then வந்து பாத்தீங்க அப்படின்னா CCTV camera, arch, security, so park, full அம்யூனிட்டிஸோட ஒரு 204 பிளாட்டோட ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூலோட நம்மளோட லே அவுட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ சைட்டு சுத்திலும் வீடு எல்லாமே இருக்கு, ரெசிடென்சியல் ஏரியா. ஸோ வீடுகளுக்கு மத்தியில நம்மளுடைய லே அவுட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு அருமையான சைட்டு. இந்த சைட்டை நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.